தோட்டத்தில் புகுந்த காட்டு யானைகளை வனத்துறையினர் இரவு முழுவதும் போராடி வனப்பகுதிக்குள் விரட்டினர். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டமான கோவை மலை அடிவார பகுதிகளில் அடிக்கடி வலசை போகும் காட்டு யானைகள் ஊருக்குள் புகுவது வழக்கம். கேரளா, கர்நாடகா மாநிலங்களின் நடுவில் அமைந்துள்ள கோவை மாவட்டம்தான் யானைகள் கடந்து செல்லும் முக்கியமான வழித்தடமாக உள்ளது. நேற்று இரவு கோவை மாவட்டம் குப்பனூர் மலையடிவார கிராமத்தில் 6 காட்டு யானைகள் புகுந்தது. வேலுச்சாமி என்பவரின் தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் பயிர்களை சேதப்படுத்தியது. இது தொடர்பாக வனத்துறைக்கு அப்பகுதி மக்கள் தகவல் கொடுத்தனர். அவர்கள் வருவதற்கு காலதாமதம் ஆனதால் பொதுமக்களே காட்டு யானைகளை வனத்திற்குள் விரட்ட முயற்சி மேற்கொண்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் இரவு முழுவதும் வாகனத்தில் சத்தம் எழுப்பியபடி யானைகளை விரட்ட முயற்சி மேற்கொண்டனர். அதிகாலையில் யானை கூட்டம் வனப்பகுதிக்குள் சென்றது. மலையடிவாரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம பகுதிகள் விரிவடைந்து யானைகள் அடிக்கடி கிராமத்திற்குள் புகுவது வாடிக்கையாகிவிட்டது. இதில் மனிதர்களை குறை கூறுவதா அல்லது யானைகள் காலம் காலமாக சென்று வந்த வலசை பாதைகளில் சென்று வருவதை குறை கூறுவதா?
Hey! Hey!